நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வெளிநாடுல வந்து அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வேலை பார்த்துட்டு திரும்பவும் வந்துட்டு ஊரில் வந்து செட்டில் ஆகாமல் ஏன் திரும்ப திரும்ப வெளிநாட்டு போகிறாங்க? ஒருவேளை வந்து வெளிநாட்டில் நல்லா வருமானமாக இருக்குமோ, அதனால தான் வெளிநாட்டில் திரும்ப வந்துட்டு வே- அங்கேயே இருந்து லை காலத்தை ஓட்டிடுறாங்களோ அப்படின்னு நினச்சி நிறையா பேர்த்தோட மனசில் தோணும். நான் ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் வந்து நான் பார்த்ததே கிடையாது, ஊரில் வெளிநாட்டிலே இருந்துட்டாங்க, இப்போ தான் நான் பார்க்குறேன் அப்படின்னா, முடியாத காலகட்டத்தில் ஊரில் இருக்கும்போது தான் பார்க்குறேன் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் ஆமாங்க இதுமாரிலாம் நடந்திருக்கு, இதுமாரி தான் இதான் உண்மை, இது இதுதான் ரியாலிட்டி அப்படின்னு சொல்கிறவங்க சொல்லுங்கள். இல்லைங்க அப்படிலாம் கிடையாதுங்க, நாங்கள் எங்களோட வளர்ச்சிக்காக தான் வந்து இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க சரின்னு சொல்லுங்கள். ஏதோ உங்களோட ஒப்பீனியனை வந்து வரவேற்கப்படுகிறது. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டில் வந்து ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வந்து கஷ்டப்பட்டு சரி நம்ம எப்படியோ ஊருக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அப்படி போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்றைக்கு வந்து வெளிநா ஊர்லேருந்து வெளிநாட்டு ஃபஸ்ட்டில் வந்து வ வர ஃபஸ்ட்டு டைம் வர ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து செகண்ட் டைம் வரும்போது இருக்காதுங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்படியோ நம்ம போய் குடும்பத்தை முன்னேற்றலாம் வச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் ஃபஸ்ட்டு ஒரு ஆவலாக வருவாப்புல. ஆனால் வரும்போது கடனை கடனை வாங்கிட்டு வந்துருவாப்புல. அதை அடைச்சிட்டு மீண்டு போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால தான் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் இடையில லீவு கிடைச்சாலும் போனால் எங்கடா திரும்ப ஒரு செலவாயிருமா அப்படின்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சிட்டு இருந்து போகிறவங்க ரொம்ப நிறைய பேர். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா, இங்கே வந்து இன்னும் இப்போ வந்து என்ன ஃபைவ் ஜி அடக்கம் இன்டர்நெட் வந்திருக்கு. இன்னும் வந்து ஒரு சிலவங்க வந்து அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த ஹாஸ்டல்ஸில் தங்கியிருக்க ஹாஸ்டல்ஸில் அந்த ஒய்ஃபை மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு டாப்அப் பண்ண இருக்கிறவங்க வந்து ஒரு சில பேர் இருக்காங்க. அது வந்து அவங்க குடும்ப குடும்பத்தின் சூழல் தான் தவிர அதை நம்ம தவறாக சொல்ல முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு வச்சுட்டு ஊருக்கு போகும்போது, சரி நம்ம எப்படியோ ஊரில் போய் செட்டில் ஆகிடலாம்னா நம்ம வீட்டில் எதாவது மீ மிச்சம் பண்ணியிருப்பாங்க, நம்ம பத்து வருஷம் வந்துட்டு போகிறோமே அப்படின்னு நினச்சிட்டு போவாங்க. அவங்க போய் பார்த்தாங்கன்னா சூழல் வந்து தலைகீழாக இருக்கும். இவங்க எதிர்பார்த்தது ஒன்று, அங்கே நடக்கிறது ஒன்று. எக்ஸாம்பிள் வந்து களவாணி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து சம்பாரித்து அனுப்பிட்டு இருப்பாங்க. இங்கே வீட்டு வேலை முடிஞ்சிருக்காது, எல்லாம் பண்ணியிருக்காது. அந்த பையன் வந்து ஊதாரித்தனம் பண்ணிட்டு வச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அதுமாரியும் இருக்கலாம். இல்லை வந்து குடும்பத்து நபர்களே வந்துட்டு நம்ம தான் காசு நல்லா வருதா போகுதுன்னு சொல்லிட்டு இவர் இங்கே கஞ்சத்தனமாக வயிற்றை கட்டி வாயை கட்டி காசு அனுப்பியிருந்தாலும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ரோயலாக வாழ்ந்துட்டு பயங்கர என்ன சொல்கிறது, காசு பணம் சேமிப்பு இல்லாத வந்துட்டு எந்தெந்த வழியில் செலவு பண்ணக்கூடாதோ அந்தந்த வழியிலலாம் செலவு பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ வந்துட்டு இவர் நினச்சிருப்பார், சரி காசு பணம் சேமித்து வச்சுருப்பாங்க, நகை நட்டு இருக்கும், சரி நம்ம ஏதோ ஒரு தொழிலை போய் பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு போவார். இவர் போய் இறங்கி ஒரு ஓரிரு மாதங்கள் வந்து கொஞ்சம் லைஃப் வந்து இவருக்கு ஆனால் அங்கே நடக்கிற நடந்த விஷயங்களும் நடக்க போகிற விஷயங்களும் இவருக்கு தெரிஞ்சிருக்காது. இவர் பார்த்தது ஃபுல்லாக ஃபோன் கான்டாக்டு இப்படி தான் வந்து பார்த்துட்டு வச்சுட்டு இருந்திருப்பார். ஓகே சூப்பர் அப்படின்னு நினச்சிட்டு போவாப்புல. அங்கே போய் பார்த்தோன்னா ஒரு ரெண்டு மூணு மாதம் வந்து தடப்படலாம் விருந்து நடக்கும், இல்லை ஒரு பத்து இருபது நாள் தடப்படலாம் விருந்து நடக்கும். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியல் ரீதியாக வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போ கஷ்டப்படும் போது இவர் கேட்பார், என்ன நான் இவ்வளோ நாள் காசு அனுப்புனா காசு என்னாச்சு, ஏது பண்ணீங்க, என்ன இப்படிலாம் பண்ணிட்டு வச்சுட்டு இருக்கிறீங்க, இங்கே ஒன்றுமே இல்லை, எனக்கு சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு யோசிக்கும் போது அப்புறம் ஒரு சில விஷயங்களை இவரே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்போ பொருளாதாரம் ஒரு வீட்டில் வந்து பொருளாதாரம் ஒரு வீட்டில் சண்டை சச்சரவு அதிகம் ஆகுது அப்படின்னாவே அந்த வீட்டில் வந்து பொருளாதார குறைபாடுகள் தான். ஒரு வீட்டில் வந்து பொருளாதாரங்கள் குறைபாடு இருந்ததுன்னா கண்டிப்பாக அங்கே சண்டை சச்சரவுகள் அதிகமாகும். இல்லைங்க, ரஜினிகாந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பணக்காரனாக இருக்கும்போதெல்லாம் நிம்மதி இல்லை, இந்த சும்மா சாதாரணமாக இருக்கும்போது தான் நிம்மதியாக இருந்துச்சு. எனக்கு கட்ட அந்த ரயில் ஒரு துண்டை வீரித்தேன் அப்படின்னு அந்த சாங்லாம் வரும் பாருங்க அண்ணாமலையில். அப்போ வந்து அந்த படத்தில் வந்து ஜக்குன்னு வந்து ஒரு பயங்கர கோடீஸ்வரனாக ஆவார். அது நிம்மதி இல்லாத மாரியும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுற போது தான் நான் சந்தோஷமாக இருந்த மாரியும் காட்டுவார். அப்போ அந்த சினிமாவில் காட்டின ரஜினிகாந்தோட ரியாலிட்டி லைஃப் என்ன, அதை பார்த்துட்டு ஸோ அதுதான் உண்மை நினச்சிக்கிட்டு வர்றது செலவு பண்ணுறது என்னன்னா, இந்த சினிமாக்கள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழைங்க ஏழைங்களாகவே இருக்கணும், பணக்காரன் பணக்காரனாக இருக்கணும் அப்படிங்கிற மாரி வந்துட்டு இந்த மோட்டிவேஷன் பண்ணுறங்கிற விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழைங்களாக இருக்கவங்க ஏழையாக இருக்கணுங்கிற மாரி சினிமா எடுத்துருவாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏழையாக இருக்கும்போது சந்தோஷமாக இருந்தோம், பணக்காரமாக இருக்கும்போது சந்தோஷமாக இல்லை, அந்த பழைய வாழ்க்கை தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து சினிமாக்களில் வந்து ஷோ பண்ணுவாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரியாலிட்டியில் அப்படி இருக்கும். ஏன் ரியாலிட்டியில் ரஜினிகாந்தோட லைஃப்பில் வந்துட்டு அவர் கஷ்டப்பட்டுருக்கலாம், வந்திருக்கலாம், உழைப்பில் முன்னேறி இருக்கலாம். ஆனால் வந்து அந்த படத்தில் வந்து ஒரு மெசேஜ் சொல்லும்போது கரெக்டான மெசேஜ் வந்து சொல்ல மாட்டாங்க. அன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல்வாதிங்க அரசியல் தொடங்கினா ஏழை எளிய மக்கள் அப்படின்னு இங்கே தான் தொடங்குவாங்க. ஏன்னா ஏழை தான் ஒரு இடத்துல ஸ்டாண்டர்டாக இருப்பான், அவனை தான் மண்டையை கழுவி நம்ம வந்து இருக்கிறத இருக்க வைக்கலாம் அப்படின்னு. என்றைக்கு நான் சொல்கிறேன், பொருளாதாரம் இல்லாட்டினா அந்த குடும்பத்தில் பயங்கர சண்டை சச்சரவுகளாகும், வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இந்த சினிமாக்களில் வந்து இப்படி இருந்தால் தான் நல்லா இருக்க முடியும், அப்படி இருந்தால் தான் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது கண்டிப்பாக அது வந்து ரியாலிட்டிக்கு நல்லா இருக்காது. அந்த மூணு மணி நேரம் என்டர்டைன்மெண்ட், நாலு மணி நேரம் என்டர் சினிமா தேட்டரில் போய் என்டர்டைன்மெண்ட் பண்ணுறீங்களா, அதுக்கு தான் ஓகே. தவிர ரியாலிட்டி லைஃப்பில் வந்து காசு பணம் இல்லாமல் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அப்போ வந்து இவர் போய் மூணு நாலு மாதம் அங்கே இருக்கும்போது பொருளாதார சிக்கல் வருது, குடும்பத்தில் ஆயிரம் சண்டைகள் வருது, சச்சரவு வருது. திரும்ப வந்துட்டு இவர் இங்கே வெளிநாட்டில் ஒர்க் பண்ண நண்பர்கள்ட்ட வந்து கடனை கடனை வாங்கி வந்து குடும்பத்தை ரன் பண்ணிகிட்ருக்காரு. க குழந்தைக்கு ஃபீஸ் கட்டினா ஃபீஸ் கட்டுறாரு, இல்லை வீட்டுக்கு அப்பா அம்மா உடம்பு சரியில்லை உடம்பு சரியில்லை பார்க்குறாரு, இன்றைக்கி இதர செலவெல்லாம் பார்க்குறாரு. பார்த்து முடிச்சுட்டு யோசிக்கிறாரு, திரும்ப நம்ம இங்கே ஏன் இங்கேருந்து என்ன பண்ணுறது, இருக்கிற ரெண்டு கடன்கள் தான் ஆகிட்டுருக்கு, சரி நம்ம எப்படியோ கஷ்டத்தோட கஷ்டம் போய் ஓட்டும் அப்படின்னு. ஏன்னா வந்துட்டு வெளிநாட்டு வேலைக்கு வரவங்க வந்து நினச்சிக்கிட்டாங்க, ஜென்ரல் ஒர்க்காக வேலைக்கு வந்தவங்க வந்துட்டு எல்லாம் ஊரில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, போய் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல், இல்லை ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க போல், அதனால தான் திரும்ப திரும்ப வந்து வந்துட்டு ஓடிட்டாங்கன்னு. ரியாலிட்டி அது கிடையாது. அவங்க வந்து இந்த குடும்ப சூழல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா செக்கு மாடு மாரி தான் வேலை பார்க்கணும்.
செக்கு மாடு எப்படி சுற்றி சுற்றி வருதோ அதுமாரி தான் வேலை பார்க்கணும். வேலை ரொம்ப க கடினமாக தான் இருக்கும். அந்த கடினத்தோட கடங்காரன் வந்து வாசல் நின்றதோட நம்ம குடும்பத்தை மானபங்கம் ஆயிடக்கூடாது அப்படின்னு ஒரு இமேஜுக்காக தான் வந்துட்டு இங்கே வெளிநாடுகளில் வந்து ஏதோ சொற்ப சம்பளமாக இருந்தாலும் ஏதோ மாத சம்பளம் வருதே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வேலை பார்க்குறாங்க. நல்லா அறிவாளியாக இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்சம் காசு சேமித்து எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி அங்கே ஸ்டாண்டர்டு, இங்கே வெளிநாட்டு ஸ்டாண்டர்டு வருமானத்தை எதிர்பார்க்காம பர்மனெண்ட் வருமானத்தை வந்து ஊரில் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு யோசிக்காமல் வந்துட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் இங்கே உழைக்கிறவங்கள்ட்ட ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க மாதம் காசு அனுப்புனாங்க, சேமிப்பு கணக்கு வைக்கணும் ஊரில். ஊரில் சேமிப்பு கணக்கு வச்சு, ஐயோ நம்ம வீட்டுக்காரங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்களா வைக்கிறாங்களா, ஸோ நம்ம அவங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி விடுவோம், ஸோ வந்தால் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு யாரும் யோசிக்கிறது கிடையாது. அப்போ வந்துட்டு வாதங்கள் விவாதங்கள் சண்டைகள் ஆகிட்டு இருக்கும்போது இருந்தாலும் என்ன பண்ண, வாழ்க்கையை வெறுத்து போய் போடா அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி பசங்க படிச்சுட்டு முன்னேறட்டும் வைக்கட்டும்னு சொல்லிட்டு தான் வந்து வெளிநாட்டில் வந்து இந்த இதெல்லாம் வந்து ஏன்னா அந்த வயசானவங்கள்ட்ட நான் கேட்குறேன், ஏன் இவ்வளோ வயசாச்சு ஏன் இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு. தம்பி அங்கே போனால் நாலு நாள் தான் தம்பி நல்லா கறி விருந்து, அதன் பிறகு பார்த்தோன்னா கஷ்டங்களை எவ்வளோக்கு வர வறுமை காட்டணுமோ அந்த அளவுக்கு வறுமை காட்டுவாங்க. அப்புறம் அதால் அவங்களும் சேர்ந்து கஷ்டமாக சரி விடு நம்ம ஒருத்தங்க கஷ்டப்பட்டாலும் அவங்களும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்து ஒர்க் பண்ணுறேன் அப்படிம்பாங்க. ஆனால் வந்து இவங்களோட எண்ணம் எப்படின்னா, கடவுளே நம்ம வந்து திரும்ப வெளிநாட்டுக்கு வந்துடக்கூடாது, ஊரில் போய் கொஞ்சம் நிம்மதியான வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே விமானத்துலேருந்து காலடி வைப்பாங்க. ஆனால் வந்துட்டு திரும்ப வந்து அங்கே ரெகுலராக அவங்க வந்து அங்கே ஊரில் இருக்கிற சுச்சுவேஷன் அங்கே குடும்ப சூழலை வந்து இவங்களால இருக்க முடியாது. என்ன பொருளாதாரம் இருந்தால் தானே ஊரில் இருக்க முடியும். இங்கெல்லாம் சம்பாதிச்சு சம்பாதிச்சு அனுப்பிச்சிட்டு ஒருத்தவங்கள்ட்ட போய் கையேந்தினாங்கன்னா, ஏன்டா வெளிநாட்டில் வேலை பார்த்தியே வச்சு இங்கே என்ன வந்து கையேந்திர வைக்கிறேன்னு அவன் ஒரு அசிங்கப்படுத்துவான். அப்புறம் ஏதோ வேலைக்கு போனால் இவர் வெளிநாடு போய் கிழிச்சார் வச்சார், இங்கே வந்து திரும்ப கூலி வேலைக்கு வந்து நின்றுட்டு இருக்கிறாரு அப்படின்னு அங்கே ஒரு ஏசி ஏசுவாங்க. ஸோ எல்லா கஷ்டங்களும் வாங்கிட்டு இதுக்கு போய் கண்ணு தெரியாத உலகத்தில் போய் செத்தாலும் சாவலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் மனம் வெறுத்து போய் வெளிநாட்டுக்கு வராங்க. ஸோ ஆனால் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, ஓ அவங்க நல்லா பியூஸ்ஃபுல்லான லைஃப் வாழ்கிறாங்க போல, அதனால தான் வந்துட்டு இங்கே பாருங்கள் அதிகாலையில் வந்துட்டு இப்படி தான் வேலைக்கு வந்து கூட்டம் கூட்டம். ஆனால் வெளிநாட்டில் வந்து எட்டு மணிக்கு வேலை அஞ்சு மணிக்கு வேலை முடியும் அப்படிங்கிறாங்க. நீங்களாம் என்ன இப்படி உட்காந்துங்க? என்றைக்கு வெளிநாட்டில் எட்டு மணிக்கு வேலைன்னா எட்டு மணிக்கு போய் வேலை, அங்கே வேலை இடத்த நீ எட்டு மணிக்கு கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். வேலைன்னா வெள்ளைக்கார மாரி இருக்கணும் அப்படிங்கிற மாரி. இங்கே நீ வீட்டிலேருந்து எட்டு மணிக்கு கிளம்புறதில்ல. அப்போ அந்த எட்டு மணிக்கு வேலைக்கு போனால் இங்கே வீட்டில் நாலு மணிக்கு கிளம்பணும். அப்படி கிளம்புனா தான் உங்களுக்கு பஸ்ஸு கிடைக்கும், டிரான்ஸ்போர்ட் கிடைக்கும். அப்போ டிரான்ஸ்போர்ட்டில் போனால் தான் வந்துட்டு அங்கே வேலை வேலை முடிஞ்சு அதேமாதிரி ஒன்று அஞ்சு மணிக்கெலாம் இங்கே வந்து விட மாட்டாங்க. அதுக்குன்னு ஒரு ஷெட்யூல் அஞ்சே காலுக்கு தான் பஸ் ஸ்டார்ட் ஆகும். அங்கேருந்து பஸ்ஸோ லாரியோ பிடிச்சி வந்து வீட்டுக்கு வரதுக்கு மணி எட்டாயிரும். ஸோ இப்படி தான் வெளிநாட்டு வேலை. இதில் வந்து சமைக்கணும் வைக்கணும் சாப்பிட்ணும். ஒரு ஆண் வந்துட்டு வீட்டில் வந்து சமைக்கிறான் அப்படின்னா ஊரில் ஒரு நாள் ரெண்டு நாள் சமைக்கும் போதே அவனுக்கு அழுத்துரும், ஐயோ நம்ம கடையில் போய் சாப்பிட்லான்னு சாப்பிட்ருவாங்க. ஆனால் இங்கே வந்து பொருளாதார சிக்கலால் டெய்லியும் போய் சட்டி பிடிக்கணும்.
இப்போ சட்டி மீன்ஸ் வந்து போய் சமையல் பாத்திரம் பிடிச்சி கழுவி கிழுவி சாப்பிட்டு கிப்ட்டு அப்படி தான் வேலைக்கு போகணுமா வரணுமா தவிர இங்கே ஈஸியான வாழ்க்கை கிடையாது. அப்படி இருந்து இவங்க என்ன சொல்கிறது, ஏதோ ஒரு பாசம் அப்படிங்கிற ஒரு பிணைப்புக்காக தான் வந்து இங்கே வெளிநாடுகள் வந்து இப்போ என்ன சொல்கிறது, செக்கு மாடுன்னு சொல்லுவாங்க, பொதி மாடு இல்லை பொதி கழுதை அப்படின்னு வந்து ஒருத்தவங்க வந்து எதாவது சொன்னால் கூட அவங்கள்ட்ட வந்து எடுத்து எகுத்து அப்பீல் பண்ண முடியாது. ஆனால் வாழ்க்கை தான் இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு ஏன்னா இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதுமாரி தான் அங்கே நல்லா இருக்காங்க போல, இங்கே நல்லா இருக்காங்க. என்றைக்கும் யா என்ன சொல்கிறது, அவன் அவன் வீட்டில் அவன் அவன் ஊரில் அவன் அவன் நாட்டில் இருக்கவன் போது தான் சந்தோஷமாக இருக்க முடியுமே தவிர மற்ற நாடுகளில் வந்துட்டு நம்ம சந்தோஷமாக அந்த நாட்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு ஒரு அடிமைத்தனமாக தான் வாழ முடியுமே தவிர இண்டிபெண்டனாக வாழ முடியாது. அங்கே என்ன டைமிங் சொல்கிறாங்களோ அந்த டைமிங்கை வேலைக்கு போகணும். நம்ம இஷ்டத்துக்கு லீவ் போட முடியாது, வைக்க முடியாது. நமக்கு என்ன ஏதுன்னா அந்த கம்பெனி ரூல்ஸை தான் இங்கே வெளிநாடு வந்தால் ஃபாலோ பண்ணால் தான் நம்ம இஷ்டத்துக்கு ஃபாலோ நம்ம இஷ்டத்துக்கு ஓட முடியாது, ஓட முடியாது. நம்ம ஒன்றும் பிஸ்னஸ் மேனாக வரல வெளிநாடுகளுக்கு. ஜென்ரல் ஒர்க்கை கூலி தொழிலாளியாக வந்திருக்கிறோம். ஜென்ரல் ஒர்க்குன்னா கூலி தொழிலாளிகள். அந்த கூலி தொழிலாளிகள் வந்திருக்கும் போது நம்ம கூலி வேலை ஊரில் எப்படி வேலை பார்க்குறோமோ அந்த அளவுக்கு தான் இங்கே வேலை பார்க்கணும். அதை விட்டுட்டு நம்ம ராஜா மாரி வாழலான்னு முடியும் நினைக்காதீங்க. ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை வெளிநாட்டு வாழ்க்கை. பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.